வேண்டுதல் வாழ்த்து சிற்றம்பலம் மனத்தகத்தும் தலைமையிலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே கருமமைப்பு உணவு வகை காலம் தேசம் கல்வி தொழில் அரசாங்கம் கலை முயற்சி பருவம் நட்பு சந்தர்ப்பம் பழக்கம் வழக்கம் ஆராய்ச்சி ஆகியவற்றில் மேம்பட்டு விளங்க உரிய வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்புகழ்வோர் அனைவருக்கும் இந்த நலன்களை வேண்டுவோம் போற்றியோம் நமசிவாய மனமொழி மீகளாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலன்களை விண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் கல்வி தொழில் பணி தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய அன்பர்கள் மேலாண்மையினர் பணியாற்றுவோர் பணியாளர்கள் வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த நலன்களை நல்க இறையர்களை வேண்டுவோம் இன்று பிறந்த நாள் காணும் ஈரோடு அக்ஷயா ராஜ்குமார் வணிகவியல் கௌதம் இலக்கியவியல் ரம்யாவின் அண்ணன் பிரியதர்சியின் அக்கா மகள் தமிழரசி பானுபிரியாவின் தங்கை சங்கீதா ஆகியோரும் காரமடை கணேஷ்குமார் சுதர்சனா இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருகுரிய வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் உடல்நலம் மனநலம் துண்டியவர்கள் அவர்கள் நலம்பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் பகையுணருடையோரும் இந்நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம் கொற்றியோ நம சிவாய் வாழி சாந்தலிங்கப் பெம்மான் வாழி அன்னவன் தாளாரோர் மனத்தில் அமைத்து ஏற்றி வாழி சீரூர்க பெயரோன் சிறந்து வாழி பூதிமணி ஏறோர் அளவாம்பொருள்கள் என்றும் வாழிய வாழிய வேதிர்ச்சிற்றம்பலம்